Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நீண்ட வரிசையில் மக்கள், நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாட்டு அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 2030இல் குறைக்கப்படும் இராணுவத்தினர், ஜனாதிபதி அறிவிப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை, மேலும் இருவர் கைது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை, தொடர்ந்து சேவைகள் பாதிப்பு. லொரி மீது துப்பாக்கிச்சூடு, சினிமா பாணியில் அதிரடி காட்டிய போலீசார். குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் இரு சகோதரர்கள் பலி. பயங்கரவாத தடை சட்டம் குறித்து அனுரவின் அறிவிப்பு. இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் எரிபொருள் விநியோகஸ்தர்கள் எரிபொருட்களை விநியோகிப்பதிலிருந்து விலகிய நிலையில் நாட்டில் மீண்டும் எரிபொருள் வரிசைகள் உருவாகியுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று இரவு முதல் பாரிய வாகன வரிசைகள் காணப்படுகின்றமை அவதானிக்க முடிந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த 3% தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்ப பெறாவிட்டால் நாடு முழுவதிலும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் இருந்து சங்கம் விலகியது. பின்னர் பணம் பெறுவதன் அடிப்படையில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கும் தனது சங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குஷும் சந்தனநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேவையில்லாமல் பீதியடைய வேண்டாம் என்று நுகர்வோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக நீண்ட வரிசையில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் மக்கள் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நாட்டில் எரிபொருள் இருப்புகளில் தட்டுப்பாடு இல்லை என்று தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த தெரிவித்தார். எரிபொருள் நிலையங்களுக்கு அருகில் உருவாகியுள்ள வரிசைகள் குறித்து இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தற்போது நாட்டில் எரிபொருள் நெருக்கடி இருப்பதாக காட்ட சில ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்கள் ஒரு செயற்கை எரிபொருள் நெருக்கடியை உருவாக்க முயற்சிப்பதாகவும் அனில் ஜெயந்த சுட்டிக்காட்டினார்.
2030ஆம் ஆண்டுக்குள் இராணுவம் 1 லட்சமாகவும் கடற்படை 40,000ஆகவும் விமானப்படை 18,000ஆகவும் மட்டுப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு தொடர்பாக ஜனாதிபதி அனுர நேற்று நாடாளுமன்றத்தில் சிறப்புரை ஆற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் பணிபுரிபவர்களின் அளவு குறைந்த போதிலும் அதனை தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட இராணுவமாக மாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இராணுவத்திற்கு சொந்தமான ஏராளமான விமானங்கள், இராணுவ ஆயுதங்கள் மற்றும் கப்பல்கள் காலாவதியாகும் நிலையில் உள்ளன. மேலும் இதுபோன்ற சூழ்நிலை நாட்டிற்கு சாதகமாக இல்லை. தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட உபகரணங்களை வழங்குவதும் மேம்பட்ட சிந்தனை கொண்ட தொழில்முறை இராணுவமாக அதை மாற்றுவதும் தனது அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றும் ஜனாதிபதி கூறினார். இராணுவத்தை அரசாங்கத்துக்கு நம்பிக்கையான இராணுவமாக மாற்றுவதற்கும் தான் பணியாற்றி வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த குற்றத்திற்காக உதவி மற்றும் ஆதரவு வழங்கியதற்காக குறித்த சந்தேக நபர்களை நேற்று மினுவாங்கொடை பகுதியில் வைத்து கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். குற்ற செயலுக்காக பயன்படுத்தப்பட்ட சிம் அட்டைகளை வழங்கி பிரதான சந்தேக நபர்களுக்கு உதவியதாக சந்தேகிக்கப்படும் 28 வயதுடைய உதாரா நிர்மாஸ் குணரத்ன மற்றும் 31 வயதுடைய நளின் துஷ்யந்த என்ற இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இவர்கள் மினுவாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. 2025 பிப்ரவரி 19ஆம் தேதியன்று புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதன்படி இதுவரை இந்த குற்றத்துடன் தொடர்புடைய 12 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் பாதிப்படைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாகவே இவ்வாறு தொடருந்து சேவைகள் பாதிப்படைந்துள்ளன. இதன்படி பதுளைக்கும் காலியளவுக்கும் இடையில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சில பகுதிகளில் நிலவும் தொடர் மழை வீழ்ச்சி காரணமாக பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையானது நேற்று பிற்பகல் முதல் இன்று பிற்பகல் வரை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதன்படி பதுளை மாவட்டத்தின் பசறை, காலியல, கந்தகட்டிய, ஊவா, பரணகம, மேககிவுல, சொரணத்தொட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலக பிரிவு பகுதிகளுக்கும் இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பதுளைக்கும் காலியளவுக்கும் இடையில் ஏற்படும் மண் சரிவு காரணமாகவே மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. கம்பளையில் இருந்து லொரியொன்றை திருடி தப்பி சென்ற நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். வத்தளையில் இருந்து லொரியொன்றை திருடி தப்பி சென்ற நபர் கடுவெல நகரத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது போலீசார் அந்த லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி அந்த நபரை கைது செய்துள்ளனர். வத்தளை பகுதியிலுள்ள பல்பொருள் அங்காடியொன்றுக்கு காய்கறிகளை ஏற்றி வந்த குளிரூட்டப்பட்ட லொரியொன்றே இவ்வாறு திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த லொரியின் சாரதி தேநீர் அருந்துவதற்காக பல்பொருள் அங்காடிக்கு அருகிலுள்ள ஒரு இரவு உணவகத்தின் முன்பு தனது வாகனத்தை நிறுத்தியிருந்த போது சந்தேக நபர் அந்த லொரியை திருடியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வீதி தடைகளை அமைத்து லொரியை நிறுத்த முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் லொரியை நிறுத்தாமல் ஓட்டி சென்றுள்ளார். அதன்படி போலீசார் லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் லொரியில் இருந்து இறங்கி தப்பிக்க முயன்ற போது கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் களனி பிரதேசத்தைச் சேர்ந்த 25 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலியில் இரு குழுக்களுக்கிடையே கடும் மோதல் ஏற்பட்டதில் இரு சகோதரர்கள் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளனர். பத்தேகமவில் இரு குழுக்களுக்கிடையில் கடும் மோதல் ஏற்பட்டதாகவும் பத்தேகம போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மோதல் சம்பவத்தில் 2 சகோதரர்கள் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே மேலும் 3 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ள போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். புதிய சட்ட கட்டமைப்பின் மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற 2025 வரவு செலவு திட்டத்தின் பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செலவினங்கள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடி மற்றும் நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்ற எண்ணத்தை உருவாக்குவதன் மூலமோ பொதுமக்கள் கிளர்ச்சியை உருவாக்குவதன் மூலமோ அரசாங்கத்தை கவிழ்க்க எதிர்க்கட்சிகள் காணும் கனவுக்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது. தற்போதைய அரசாங்கம் காட்டுமிராண்டித்தனத்தின் சகாப்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாகரிகத்துக்கு வழிவகுத்துள்ளது என்றும், முடிந்தால் தற்போதைய அரசாங்கத்தின் நாகரிகத்தை மிஞ்சி செல்லுமாறும் எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி சவால் விடுத்துள்ளார். வரலாற்றில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இனவாதம் மற்றும் அடிப்படைவாதம் அமைந்திருந்தது என்றும், இலங்கையில் மீண்டும் இனவாதம் மற்றும் அடிப்படைவாதம் தலை தூக்க தற்போதைய அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். கிழக்கு, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல இடங்களில் மழை பெய்யும். பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மற்ற இடங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். ஓவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யும் எனவும், வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.